Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்திற்கே இடம் கிடையாது என்று காட்டமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எதற்காக இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும்? சிரியாவில் இருந்த ஈரானிய தூதராலயம் மீது இஸ்ரேலினுடைய ஏவுகணை தாக்குதல் காரணமாக இரண்டு ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய அதி உயர் ஜெனரல்கள், மேலும் ஐந்து உயர்மட்ட இராணுவ அதிகாரிகளினுடைய படுகொலை ஒன்று, தம்முடைய நாட்டு தூதராலயம் ஐந்து மாடி கட்டிடம் என்றும் அப்படியே தரையோடு தரையாக தகர்த்தெறியப்பட்டு விட்டது என்றும், ஒரு நாட்டினுடைய தூதராலயத்தை இப்படி தாக்கி தரைமட்டமாக்குவது சர்வதேச முறைப்படி குற்றச் செயல் என்று அவர் குறிப்பிட்டார். ஒரு காலமும் தூதராலயங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்பது ஐக்கிய நாடுகள் சபையினால் உருவாக்கப்பட்ட அடிப்படை சட்டம். அந்த அடிப்படை சட்டத்தை மீறிய இஸ்ரேலை தாக்கவே வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது பேய்கள் பிசாசுகள் போன்ற இஸ்ரேலிய ரெஜிமினுடைய செயல் என்றும் கூறிய அவர், இஸ்ரேலை ஒரு நாடாக அதுதான் ஈரான் இதுவரை அங்கீகரிக்கவே இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். சிரியாவில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் வேறு எங்காவது இருந்தாலும் ஒரு நாட்டு தூதராலயம் என்பது அந்த நாட்டினுடைய ஆழ்புல எல்லையாகவே கருதப்படும். எனவே ஈரானிய தூதராலயத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஈரானினுடைய ஆழ்புல எல்லைக்குள் இஸ்ரேலால் நடத்தப்பட்ட தாக்குதல் என்றுதான் கருத முடியும். இஸ்ரேல் என்கின்ற நாடு தங்களுடைய நாட்டினுடைய அணுசக்தி விஞ்ஞானிகளை எல்லாம் மறைந்திருந்து நிழல் யுத்தம் போல தாக்கி கொண்டிருக்கின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இத்தகைய செயலை செய்கின்ற இஸ்ரேலை விட்டு வைக்க முடியாது என்று ஈரான் கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் தான் தான் செய்தேன் என்று பொறுப்பேற்கவில்லை, அமெரிக்காவும் தான் தான் செய்தேன் என்று பொறுப்பேற்கவில்லை. ஆனால் இதில் ஒரு ரகசியம் இருக்கின்றது என்று முன்னரே நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை நடத்திய ஏவுகணை சாதாரணமாக போர்க்களங்களில் பயன்படுத்துவது அல்ல, மிக மிக துல்லியமான ஆட்களை கடுகளவும் தப்புவதற்கு வாய்ப்பில்லாமல் தீர்த்து கட்டக்கூடிய ஏவுகணை. இதை உலகத்தின் அதிசக்தி வாய்ந்த நாடே வைத்திருக்க முடியும், இன்னொரு நாட்டினுடைய கையில் இது இருக்காது என்றும் நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஏவுகணை தாக்குதலானது சாதாரணமானது அல்ல என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவேதான் இஸ்ரேல் மீது இப்பொழுது ஈரான் பழியை போட்டாலும் இஸ்ரேலிடம் இத்தகைய ஒரு சிறந்த ஆயுதம் இருந்திருக்குமா என்பது சந்தேகம் என்று கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை தூதராலயம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக இருந்தால் ஈரான் எதற்காக இதுவரையும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் செல்லவில்லை என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக, ஜெர்மனிக்கு எதிராக சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிற்கு இப்பொழுது நாடுகள் சென்றிருக்கின்றன.
மறுபுறம் ஈரான் இஸ்ரேலினுடைய தூதராலயங்களை தாக்கலாம் என்று சுவீடனில் இருந்த இஸ்ரேலிய தூதராலயம் கடந்த வெள்ளி மூடப்பட்டது. டென்மார்க்கிலும் தற்காலிகமாக வெள்ளிக்கிழமை அன்று மூடப்பட்டிருந்தது. ஏன் என்ற காரணத்தை அவர்கள் தெரிவிக்கவில்லை. இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹெட்ஸ் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் தன்னுடைய ஆழ்புல எல்லையிலிருந்து தாக்குகின்றது, ஈரான் தன்னுடைய ஆழ்புல எல்லையிலிருந்து இஸ்ரேலை தாக்குகின்றது. கூட்டி கழித்து பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான். இதில் தவறு சரி என்று பேசுவதற்கு நியாயமில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் நிழல் யுத்தம் ஒன்றை தமக்கு எதிராக நடத்தி வருவதாக ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இதற்கு பழிக்கு பழியாக ஈரான் இஸ்ரேலை தாக்குமாக இருந்தால் விவகாரம் மேலும் மோசமான ஒரு தளத்திற்கு சென்றுவிடும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.